நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்னைக்கு இங்கே வந்து ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட் இந்த படத்துக்கு. And again, every release, every film is very special and close to my heart, and இந்த படமும் அப்படி தான். ஏன்னா இது ஒரு எனக்கு ஒரு ட்ரீம் டீம் மாதிரி. ஸ்டோன் பெஞ்ச், நான் ஃபர்ஸ்ட்டு தமிழ் மூவிஸ் பண்ணும்போதே அயோத்தி டைம்லேயே நினச்சேன். ஸ்டோன் பெஞ்ச் நிறையா கேட்டேன். I used to hear lot of positive things about them, and அவங்க ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிடுவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அண்ட் அது உண்மைதான். ஸ்டோன் பெஞ்சில் எப்போவுமே நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா it's like a family, and இந்த ஃபேமிலியில் நானும் இப்போ ஒரு மெம்பராக இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. So I would like to thank my producers, Karthikeyan sir, thank you. Karthik Subbaraj sir, I'm really grateful to work with you all because இந்த ஸ்டோரி மேலே அண்ட் நீங்கள் வச்ச நம்பிக்கை தான் I think it makes it even more special. Your belief in the story and in all of us actually. Thank you for trusting me with this. And our director Ratna sir, he's the one who first narrated the story to me, and he's the one who thought that I'll be able to play this role. Oh, I can't reveal the name, right? எனக்கு அந்த கேரக்டர் பேரே வருது. But yeah, but anyway, I'm really happy and I'm grateful. Thank you so much, Ratna sir, for trusting me with this. And to each and every member of this team, I'm really grateful and happy. நம்ம நீங்கள் அந்த டைட் ஃபர்ஸ்ட் லுக் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறோம். இன்னும் நிறைய இருக்குது. I am really looking forward for all of you to witness. நாங்கள் ஷூட் பண்ணும்போது, நம்ம க்ரியேட் பண்ணும்போது என்ன ஃபீல் பண்ணோம், பார்க்கும்போது நீங்களும் அது ஃபீல் பண்ணுவீங்கன்னு நான் ஹோப் பண்ணுறேன். அண்ட் இந்த டைட்டில், இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா, it carries a very deep question, நீங்கள் யார் அப்படின்னு. So it's beyond your name, beyond your profession and beyond all the labels that life gives you. நீங்கள் யார் அப்படின்னு ஒரு டீப்பான question you need to ask yourself. So I think இது எல்லோரும் வந்து ஃபீல் பண்ணுவாங்க அண்ட் ரிலேட் பண்ண ஒரு கொஷின் தான். So yeah, it's just the beginning. I really hope இன்னும் நிறைய இருக்குது. So I hope you all like it, and this is the first look. I'm so excited and nervous also, as you guys can see. But yeah, I'm really happy to be here. Thank you so much to each and every one. Thank you so much. எல்லாருக்கும் பேர் பேர்னா thank you so much. And yeah.
நான் தான் ஷெஹனாஸ். எனக்கு 29 இன்னும் ஆகலை, எனக்கு 22 தான் ஆகுது. And first of all, I would like to thank Rathnakumar sir for giving me this amazing opportunity. அப்புறம் ஸ்டோன் பெஞ்ச் ப்ரொடக்ஷனுக்கும் ஒரு big thanks. First of all, நான் ரொம்ப நாளாக ஆடிஷன்ஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து லேண்ட் பண்ணதே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். And thanks to Ibrahim actually for <laughs> reaching me out, and thanks to everyone in the cast and crew team for எனக்கு ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ண வச்சதுக்கு. And I had so much fun, and ஓகே, நீங்கள் இந்த படத்தில் பாருங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னு. Thank you.
எனக்கு 29ல் ஒரு பெரிய ஒரு இது நடந்துச்சு அப்படின்னா மிஸ் குவாகம் 2025ஓடதை சொல்லலாம். ஏன்னா அது எனக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் சொல்லுவேன். நான் உடம்பு வந்து ரொம்ப குண்டாக இருக்கேன்னு சொல்லி கேலிக்கும் அதுக்கும் கிண்டலுக்கும் ஆளாகும் போது நான் ஒரு சின்ன சர்ஜரி பண்ணிக்கிட்டேன் உடம்பு குறைக்கிறதுக்காக. ஸோ அது பண்ணிட்டு போயிட்டு அந்த கோவில் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக சும்மா நடந்து போனேன். ஸோ அதை வந்து ட்ரெண்டாக்கி வைரலாக்கி இன்றைக்கி இந்த ஒரு பெரிய படத்தில் வந்து நிற்க வச்சிருக்குன்னே சொல்லலாம். அப்போ எனக்கு வயசு 29, இப்போ 30 ஆயிடுச்சு. ஸோ வந்து என்னால் மறக்கவே முடியாது. ஸோ அந்த மூமெண்ட் வந்து எனக்கு 29 சொல்லலாம். ஸோ எல்லாத்துக்குமே 29ல் ஒரு ஒன்று இருக்கும்போது சார் வந்து சொன்னார். அசிஸ்டன்ட் டைரக்டர் மதன்குமார் சார் பேசினாங்க, சரவணகுமார் எல்லாருமே பேசி கூப்பிட்டாங்க. சார்கிட்ட உட்காந்து பேசினேன், ரத்னகுமார் சார்கிட்ட உட்காந்து பேசினேன், ஸ்டோரி சொன்னார். அப்போவுமே என்கிட்ட ஃபஸ்ட்டு சொன்னதே வந்து அப்போவே என்கிட்ட சொல்லிட்டாரு, மூவி நேம் வந்து 29 தாம்மா அப்படின்னு எனக்கு ஃபஸ்ட்டு அவர் சொல்லிட்டாரு. ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த படம் நடிச்சதுல எனக்கு ரொம்ப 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 thank. எல்லாத்துக்குமே ஒரு வகையான கேரக்டர் கொடுப்பாங்க, டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னாவே உங்களுக்கு இந்த ரோல் தரேன் அந்த ரோல் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகாக ஒரு அங்கீகாரமாக கொடுத்த ஃபஸ்ட்டு மூவின்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக அதுக்கு நான் thank பண்ணுறேன். Thank you so much. Thank you.